அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது சங்கடம் தீர்க்கும் சண்டிகேஸ்வரரின் சிறப்பு பற்றி. சண்டிகேஸ்வரர் ஒரு மிகச்சிறந்த சிவபக்தர். அவர் எப்போதும் சிவ சிந்தனையிலேயே தியானத்தில் இருப்பவர். எனவே அவருக்கு முன் சென்று கைதட்டுவது அவரது தியானத்தை கலைப்பது போன்றது. எனவே சிவ ஆலயங்களை விட்டு வெளியே செல்லும் முன் சண்டிகேஸ்வரர் முன் சென்று மெதுவாக சத்தம் வராமல் கைகளை துடைத்து சிவன் கோயில் சொத்து எதையும் நாம் எடுத்துச் செல்லவில்லை என்பதை சண்டிகேஸ்வரர் தியானம் கலையாமல் சொல்ல வேண்டும். இதுவே முறையான செயல். இதனை தங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் தெரிவிப்பது நமது கடமையாகும். சிவனின் அன்புக்குரிய பக்தர்களாக, அனைத்து வித துன்பங்களிலிருந்தும் காப்பவர்களாக காவல் தெய்வங்கள் பல இருக்கின்றனர். அதில் ஒருவர்தான் சிவபெருமான் கோவிலில் வீற்றிருக்கும் சண்டிகேஸ்வரர். அந்த சண்டிகேஸ்வரருக்குரிய இந்த காயத்ரி மந்திரத்தை வழிபடுவோம். இதோ அந்த காயத்ரி மந்திரம். ஓம் த்வாரஸ்திதாய வித்மஹே சிவபக்தாய தீமஹி தன்னோ சண்ட பிரசோதயாத். ஓம் த்வாரஸ்திதாய வித்மஹே சிவபக்தாய தீமஹி தன்னோ சண்ட பிரசோதயாத் என இந்த காயத்ரி மந்திரத்தை தினமும் காலையில் இருபத்தேழு முறை ஜபிப்பது மிகவும் நல்லது. மேலும் பிரதோஷம், மாத சிவராத்திரி போன்ற தினங்களில் சிவன் கோயிலில் சென்று வழிபடும் போது சண்டிகேஸ்வரருக்கு நெய் தீபமேற்றி இந்த காயத்ரி மந்திரத்தை நூத்தி எட்டு முறை ஜபித்து வணங்குவதால் மன உறுதி உண்டாகும். வீட்டில் காணாமல் போன பொருட்கள் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் வீட்டில் இருக்கும் பொருட்கள் திருடர்களால் களவாடப்படாமல் தடுக்கப்படும். இந்த சண்டிகேஸ்வரரின் அவதார தினமானது இன்று, அதாவது பத்தொம்போது ஒன்று இருபத்தி ஐந்து அன்று அவர் அவதரித்த தஞ்சாவூர் மாவட்டம் சேங்கனூர் சிவன் கோயிலிலே மிகவும் விசேஷமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்றைய தினம் நாமும் அவரை வணங்கி எல்லா வளமும் நலமும் பெறுவோம்.